Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம வந்து பார்ட் 45 அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வளர்ந்து பேசாம சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டர் ஸ்டார்டிங்கில் அந்த டிராகன்ஸ்லாம் இருக்கட்டும் தான் வந்து இந்த சாப்டர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. டிராகன்ஸ்லாம் இருந்துட்டு, டேய் உன்னை தேடி உன்னோட ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு கெஸ்ட்டு வந்தால் இப்படி தான் வந்து welcome பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு அந்த சேன் வந்துட்டு சும்மா வளவளன்னு பேசாத, எனக்கு உன்னை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும்டா, நீ ஒரு விஷயம் இல்லைன்னா இங்கே நீ வரவே மாட்ட, உன்னை மாதிரி ஒரு ஆள் எதுக்கு இங்கே வந்திருக்க, உனக்கு என்ன விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது அவன் இருந்துட்டு இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருப்பான். இந்த மாதிரி வந்து ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து இறந்ததுக்கப்புறம் அப்படின்னு அவன் வந்து சொல்ல சேன் வந்துட்டு டேய் வாயை மூடுறா அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி பார்ப்பான். பின்னாடி திரும்பி பார்த்தா செக்ரட்டரி லீ வந்து உட்காந்துட்டு இருப்பான். ஏன்னா செக்ரட்டரி லீவோட அப்பாவை தான் வந்து இவன் சொல்லிட்டு இருப்பான், இந்த மாதிரி வந்து அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து அதை செக்ரட்டரி லீவோட அப்படின்னு அவளுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாது. இவன் வந்துட்டு என்ன இந்த சேன் வந்து என்னை இப்படி பார்த்துட்டு இருக்கிறான், ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி அதெல்லாம் விடு, நீ வந்து இந்த நம்மளோட மோட்டிவ் என்னன்னு நீ மறந்துட்டியா, நம்மளோட மோட்டிவே என்னென்னா வந்து இந்த மாதிரி உலகத்தை வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு போகிறது தான், திரும்ப வந்து கவர்மெண்ட்டெல்லாம் நடத்தி மக்கள் பீஸ்ஃபுல்லாக வாழ வேண்டிய அந்த லைஃபுக்கு தான் நான் வந்து லீட் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம இவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்கோம். ஆனால் சில பேர் வந்து அதை தடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்க, இப்போ சீனு அதாவது இந்த டிரான்ஸ்ல இருந்து சேன் இவங்கெல்லாம் வந்து அந்த செக்ரட்டரிலேயே அவங்க அப்பாவோட அவங்க மூலமாக வந்து பழக்கமானவங்க எல்லாருமே. இப்போ சீனங்கட்டை இருக்குது, சங்கட்டை அந்த டஞ்சனுக்குள்ளே தான் காட்டுறாங்க. டஞ்சனுக்குள்ளே வந்து அந்த கிருமாடாவை, அதாவது அந்த பஃபலோ மாதிரி இருக்குது, அதைத்தான் நான் வந்து கிருமாடான்னு சொல்கிறேன் கைஸ். அந்த கிருமாடா வந்து அடிச்சிட்டு இருக்க இந்த மொட்டை இருந்துட்டு பார்த்துட்டு இருப்பான், என்னடா இங்கே நடக்குது இங்கே, இவனுக்கு வந்து ஆக்சுவலாக ஸ்ட்ரென்த்தனிங் ஸ்கில் கிடையாது, ஆனால் இவன் எப்படி வந்து எல்லாத்தையும் வந்து ஈஸியாக டேக்கிள் பண்ணுறான் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து அதோட மூமெண்ட்ஸ் வந்து ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணி அதுலேருந்து தப்பிச்சிட்டு இருப்பார். அந்த கிருமாடா வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு ஒரு அட்டாக் பண்ணிடும். அதில் வந்து ஹீரோ வந்து மாட்டிட்டார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த மொட்டை இருந்துட்டு அடைச்சா இவன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டும் வந்து இறந்து போயிட்டான் பார்த்தியா, இதுக்கு தான் நான் வந்து என்னோடய லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன்னு சொன்னேன், இந்நேரத்துக்கு நான் மட்டும் என்னோடய லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருந்தேன் கண்டிப்பாக அந்த கிருமாடா கரகத்தை வந்து நான் போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ஸ்கெல்டன்ஸ் எல்லாமே வந்து நகர்ந்துட்டு இருக்கும். அப்படி நகர்ந்துட்டு இருக்கும்போது இவன் வந்து பார்த்துட்டு என்ன ஸ்கெல்டன்ஸ் எல்லாம் நகர்ந்துட்டு இருக்குது அப்படின்னா அவன் இன்னும் உயிரோடு தான் இருக்கான்னு பார்த்தா ஹீரோ வந்து கீழே இருப்பார். இந்த கிருமாடா போய் அந்த ஒரு செவுரில் வந்து முட்டிக்கிட்டு நிற்கும் அந்த கொம்பு. ஹீரோ வந்துட்டு என்ன கிருமாடா குட்டி வந்து மாட்டிக்கிட்டு நிற்கிற, உனக்கு எடுத்து விடணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துட்டு அந்த கத்தி ஒன்று வச்சிருப்பா, அதை வச்சு கரெக்டாக அந்த கிருமாடா கண்ணிலேயே போய் சதக்குன்னு ஒரு ஏற்று. அப்படி ஏற்றுனே ஹீரோவோட பிளட் பாய்சன் பூரா இப்போ அதுக்கு பரவ ஸ்டார்ட் ஆயிரும். அப்படி ஸ்டார்ட் ஆனோன்னு வந்துட்டு இது பெயிண்டில் இருக்கும். பெயிண்டில் இருந்துகிட்டே வந்து அந்த பிடியிலேருந்து வெளியில் வந்துடும். அந்த செவுரில் மாட்டின பிடியிலேருந்து வெளியில் வந்துட்டு ஹீரோ வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு இந்த கிருமாடா இது கூட நான் ஏற்கனவே வந்து ஃபைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டே வந்து இப்போ அது ரொம்ப ரேஜில் இருக்குங்காட்டி கண்டிப்பாக வந்து இதோட அட்டாக் பேட்டர்ன்ஸில் ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்லி ஹீரோ நினச்ச மாதிரி அது வந்து மேலேருந்து தான் அட்டாக் பண்ண வருது. ஹீரோ வந்துட்டு வாடி வாடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு ரெட் காப்ளின்ஸ்லாம் போட்டு தள்ளலாம் அந்த பொணங்களெல்லாம் வந்து டேரெக்டாக அந்த கிருமாடா மேலே வந்து அந்த ஸ்கெல்டன்ஸாக தூக்கி எரிஞ்சிட்டு இருக்கு. அப்படி எரிஞ்சிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு எக்ஸ்ப்ளோட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணுறாரு. அந்த பொணங்களை வச்சு வெடிக்க வைக்கிறது. அப்படி வெடிக்க வச்சோடனே வந்து அந்த இடமே வந்து வெடிச்சதில் அது வந்து இறக்கல, அது வந்து ரொம்ப லைஃப் கீழே கம்மியாகிட்டு அது வந்து கீழே படுத்துது. அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்கெல்டன்ஸ் எல்லாமே போய் அதை வெட்டி சாய்ச்சிக்கிட்டு இருக்கும். இந்த மொட்டைன்னு வந்துட்டு யோசிப்பான், இவனை வந்து நான் என்னமோன்னு நினச்சேன், ஆனால் இவன் வந்து சிங்கிளாலாக வந்து அதை டேக் டவுன் பண்ணிட்டான், என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல. இப்படிக்கே அவனோட பவர் வந்து ஒரு சம்மனிங் பவர் தான், அதுக்கும் ஸ்ட்ரென்த்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அவன் எப்படி இதை டேக் டவுன் பண்ணான்னு தெரியல அப்படின்னு இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்க இப்போ சீன் அங்கே கட்டாது கிஸ். இப்போ அங்கே கட்டாயி ஹோலி நைட் கில்டு அங்கே தான் காட்டுறாங்க. அங்கே அந்த ரெட் ஹேரு, அப்புறம் அந்த இம்மோர்டல் கிங்னு சொல்ல போகிற அந்த நெக்ராமேன்சர், அப்புறம் கூட இன்னொருத்தன், இவங்க எல்லாருமே வந்து ஹீரோவை வந்து போடு தள்ளுறதுக்கு வந்து திட்டம் தீட்டிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஈசாக்கு வந்து எஜிப்ட் வந்து போடணும், அவன் வந்து நெக்ராமன்சர் ஸ்கில் யூஸ் பண்ணால் அவனுக்கு ஏற்ற மாதிரி இங்கே நெக்ராமன்சர் ஸ்கில் யூஸ் பண்ணால் நீ ஒருத்தன் தான், அதனால் நீயும் வந்து அதில் போய் தான் ஆகணும். நீ வந்து ஈஷாக்கு அவனோட ஸ்கெல்டன் சோல்ஜர்லேருந்து தப்பிக்கிறதுக்கு உன்னோட ஸ்கெல்டன் வச்சு மாறி மாறி ஃபைட் பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா அந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் வேறு அவனை டேரெக்டாக போட்டு தரலன்னு சொல்லியிருக்கான். அதனால் பிரச்சனை சொல்லி இந்த ரெட் கேர் சொல்லிகிட்டு இருக்க அந்த இவன் வந்துட்டு இம்மோர்டல் கிங் வந்துட்டு, ஓ அப்போ நீ வந்து என்கிட்ட ஹெல்ப் கேட்குறியா, கொஞ்சம் எப்படி கேட்கணும் அப்படி கேளு, ஹெல்ப் கேட்குற மாதிரி கேளு, அதிகாரமாக திமிர்த்தனமாக என்கிட்ட பேசிகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கூட இருக்க இன்னொரு வந்துட்டு, மேடம் இவங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவன் டக்குன்னு ஒரு ஃப்ளாஷ்கில் யூஸ் பண்ணி அவனுக்கு பின்னாடி போயிட்டு, டே உனக்கு மேனஸ்னா என்னன்னு தெரியல, நான் வேணா உனக்கு சொல்லி தரட்டுமா அப்படின்னு சொல்லும்போது இந்த இம்மோர்டல் கிங் இருந்துட்டு, அடடா ஏன் நாய்க்குட்டி வந்து கத்துது, டேய் நான் இல்லாமல் வந்து ஈஷாக்கு உங்களால் நெருங்க கூட முடியாது, நல்லா யோசிச்சுட்டு என்னை கொல்ற மாதிரி இருந்தால் கொல்லு, ஆனால் நல்லா யோசிச்சுக்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ரெட் ஹேர் இருந்துட்டு, இல்லை அவனை விடு, அவன் சொல்கிறது உண்மை தான், இந்த மாதிரி ஈஷாக்கு வந்து போட்டு தள்ளணும்னா அவனோட சமனிங் ஸ்கில் வந்து நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி இப்போது அப்படியே அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஹீரோ வந்து இந்த மாதிரி எஜிப்டில் போட்டு தள்ளுறதுக்கு வந்து எல்லாமே ஸ்கெட்சு பக்காவாக போட்டு வச்சுருக்கிறாங்க இவங்க. இப்போ மறுபடியும் சீன் அங்கே கட்டது அங்கட்டே இந்த டஞ்சனுக்குள்ளே தான் போகுது. இப்போ ஃபோர்த்து ஃப்ளோரை வந்து எல்லோரும் கிளியர் பண்ணிட்டாங்க. ஃபோர்த்து ஃப்ளோரில் தான் வந்து அந்த கிருமாடா இருக்குது. இப்போ ஃபிஃப்த் ஃப்ளோருக்கு எல்லாருமே வந்துடுவாங்க. அப்படி வந்தோடனே இருந்துட்டு எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஹீரோ வந்து இந்த மாதிரி கிருமாடா போடுறதுல வந்து அந்த மொட்டை நாள் இன்னுமே வந்து ஏற்றுக்கவே முடியாது. அதுக்கப்புறம் அந்த ஃபீமேல் இருப்பாள்ல அந்த மைக்கில், அவள் வந்து இந்த மொட்டைங்கிட்ட பேசிகிட்டு இருப்பாள். நீங்கள் வந்து ஃப்ரீயாக விடுங்க, நீங்கள் வந்து எதுவும் பண்ணலைனாலும் வந்து நாங்கள் வந்து உங்களை அந்தளவுக்கு கீழே நினைக்கல, ஆனால் வந்து ஈஷாக்கு வந்து இன்க்ரெடிபிளாக இருக்கார், அதை வந்து நம்ம தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது இந்த மொட்டையினால் வந்து அதை ஏற்றுக்கவே முடியாது. வெல் இது வந்து எனக்கு கொஞ்சம் மனசு சங்கடப்படுற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி இவன் நினச்சிட்டு இருக்க. அதுக்கப்புறம் அந்த தண்டர் பேர்ட் கில்லேருந்து வந்தாங்க, அவனுக்கு வந்து நின்றுட்டு இருப்பான். அவனுக்கெல்லாம் வந்து ஒரு அந்த டெம்பிள்குள்ளே வந்து அந்த எதுவுமே பண்ணால் வந்து சும்மா நின்றுக்கிட்டானுங்க. அப்படி கிளியர் ஆனோடனே வந்து கேட் ஓப்பன் ஆயிடுச்சு, எல்லாருமே ஃபிஃப்த் ஃப்ளோருக்கு போயிருந்துட்டானுங்க. அவனுக்கு வந்து இதில் வந்து ஒரு சின்ன ஒரு வேலையும் கூட பண்ணல. அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து டேட்டா வந்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி முடிச்சு தள்ளுவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை ஈஷாக்கு. உண்மையிலேயே நீங்கள் வந்து உங்கள் ஸ்கில் எல்லாமே சுப்பீரியராக இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து உங்களோட ப்ராமிஸ் வந்து மறக்கல அப்படின்னு சொல்லும்போது, ஓ அந்த கில்லில் இருக்கிற ரிவார்டு தானே, அதை பற்றி தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி இந்த டஞ்சனை கிளியர் பண்ணோன்னே வந்து அதில் வர ரிவார்ட்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேரம் பேசிகிட்டு இருக்க ஹீரோ வந்து திரும்பி பார்ப்பார். அப்படி திரும்ப பார்த்தோன்னே வந்து அந்த 3 பேருமே வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஹீரோவோட பாஸ்ட் லைஃப்பில் வந்து அவங்க எல்லாருமே வந்து எல்லாத்துக்குமே அடிபட்டிருக்கும். அது போல் மைக்கில் வந்து இறந்துருவா. எல்லாருமே வந்து ஒரு டிப்ரெஷன், ஒரு ஆங்ஸைட்டியில் இருப்பாங்க. ஹீரோ வந்து அந்த அவுட்கம் வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணங்காட்டி வந்து நான் அந்த தடவை வந்து அந்த மாதிரி நடக்க விட மாட்டேன், போன லைஃப்பில் வந்து அந்த 2 தலை கருமம் தான் இருந்தது, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்க திடீர்னு ஒரு உரும்பல் சத்தம் மாதிரி கேட்குது. இப்போ 5th floor pass monster வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்க. இப்போ சீனன் கட்டை டஞ்சனுக்கு வெளியில் போகுது கிஸ். டஞ்சனுக்கு வெளியில் இந்த மாதிரி அந்த சேனும் டான்ஸில் எல்லாருமே தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சேன் வந்துட்டு, சரி நீ தேவையில்லாத விஷயங்கள் நிறையா பேசுகிற, பாஸ்ட்டை வந்து ஞாபகப்படுத்தாத, ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்குள்ளே வா, என்ன உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ட்ரான்ஸில் இருந்துட்டு, சரி நீ வந்து இந்த வேர்ல்டை வந்து காப்பாற்றுறா அப்படின்னு சொல்லி நீ சொல்கிறங்காட்டி, நம்ம ரெண்டு பேர்த்தோட மோட்டிவ் ஒரே மாதிரி இருக்கிறங்காட்டி உனக்கு வந்து நான் ஒரு விஷயத்தை வந்து கொடுக்க போகிறேன், அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லும்போது அதுக்கு அந்த சேன் வந்துட்டு என்ன விஷயம் எடுக்கிற, ரொம்ப ஹைப் எடுக்காம ஹைப் ஏற்றாமல் எடு அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து இன்வென்ட்ரிக்குள்ளே வந்து கையை விட்டு ஒரு ஸ்வாடு எடுப்பான். அதை பார்த்துட்டு இந்த செக்ரட்டரி லீ சேன் எல்லாருமே வந்து ஷாக் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இது வந்து ஒரு லெஜண்டரி ஐட்டம், இது வந்து அந்த ஹோலி நைட்டோட அந்த கில்டை சேர்ந்த எல்லாருமே வந்து காட்டுத்தனமாக தேடிட்டு இருக்கிறானுங்க. ஏன்னா இந்த ஸ்வாடை வச்சு தான் வந்து அந்த ஹோலி நைட்டை வந்து போட்டு தள்ள முடியும். ஏன்னா இது வந்து ஒரு சேவியர் ஸ்வாட், அது அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்வாடு, இதை வச்சு தான் அவனை ஈஸியாக போட்டு தள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த சேன் வந்துட்டு, ஓ அற்புதம், இது வந்து எனக்கு சும்மா தானே கொடுக்குற, இதுக்கு ஏதாவது நான் திருப்பி கொடுக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லி அவன் சந்தோஷப்பட்டு இருக்கும்போது இப்போ இதோடய அந்த பாடு முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் பால் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க கைஸ். நெக்ஸ்ட் பால் மீட் பண்ண வரைக்கும் பை கைஸ்.